பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக operation sindoor என அழைக்கப்படும் துல்லிய தாக்குதலை நள்ளிரவில் பாகிஸ்தான் மீது நிகழ்த்தி முடித்திருக்கிறது இந்தியா. போரை தூண்டியிருக்கும் இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கப் போவதாக எச்சரித்துள்ள பாகிஸ்தான், காஷ்மீரின் எல்லைப் பகுதியான பூஞ்சில் சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் குறைந்தது 13 இந்தியர்கள் உயிரிழந்திருப்பதாகவும், பூஞ்ச், தங்தார் ஆகிய பகுதிகளில் குறைந்தது 59 பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய அரசு தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் தரப்பில் குழந்தைகள் உட்பட குறைந்தது 26 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இரு நாடுகளும் அடுத்த கட்ட ஆயுத மோதலுக்குள் நுழைந்து விடுமா என்கிற அச்சம் நிலவும் சூழலில் இஸ்லாமாபாத்திலும் கராச்சியிலும் பாகிஸ்தான் மர்கசி முஸ்லீம் லீக் நடத்திய பேரணியில் பாகிஸ்தான் நடத்திய துப்பாக்கிச் சூட்டை போற்றியும் இந்தியாவுக்கு எதிரான முழக்கங்கள் எழுப்பியும் கொண்டாடப்பட்டன.
Pakistan अमन चाहता है, पाकिस्तान जंग नहीं चाहता
பாகிஸ்தானுக்கு அமைதிதான் வேண்டும், போர் வேண்டாம். இவ்விவகாரம் குறித்து விசாரணை செய்ய ஐநாவை அணுகுமாறு பாகிஸ்தான் பலமுறை வலியுறுத்திவிட்டது. நடுநிலையான விசாரணை நடத்தப்பட்டால் பஹல்காம் தாக்குதல் இந்தியாவால் நடத்தப்பட்ட நாடகம் என்பது தெரியவரும். ஆனால் உண்மை தெரிந்துவிடும் என்பதால் இந்தியா விசாரணைக்குட்படாமல் இப்படி ஒரு கோழைத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது.
कि ये हमला तुम्हारा ड्रामा है।
இந்தியாவை ட்ரோன்கள் அல்லது ஏவுகணைகளின் மூலம் பாகிஸ்தான் தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படும் வேளையில் இந்தியா கோழைத்தனமான தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் இந்தியா நடத்திய தாக்குதலுக்கு தகுந்த பதிலடியை எப்படி தர வேண்டும் என பாகிஸ்தானுக்கு நன்றாகவே தெரியும் என அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறியுள்ளார்.
लेकिन वो ये बात भूल गए,
அப்பாவி மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் மூலம் தன்னை பலம் வாய்ந்ததாக இந்தியா எண்ணிக்கொள்கிறது என கூறியிருக்கும் ஷெபாஸ் ஷெரீப் தனது நாடாளுமன்ற உரையில் பாகிஸ்தான் மீதான தாக்குதலுக்கு இந்தியா 80 போர் விமானங்களை பயன்படுத்தியிருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
लेकिन वो ये बात भूल गए कि अल्लाह ताला के फ़ज़ल करम से।
பாகிஸ்தானின் பதில் தாக்குதல் மற்றும் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்த ஆலோசனைக்காக நாடாளுமன்றத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் மீதான ராணுவ நடவடிக்கைக்கு operation sindoor என பெயர் சூட்டியிருப்பது தங்களை உணர்ச்சிவயமாக்கியதாகவும் பஹல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் மரணத்திற்கு மத்திய அரசு நீதியை நிலைநாட்டியிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர்.
To follow the news and all. Just before I heard that there was an Operation Sindoor was happened in the last night, which was taken the revenge of our 27 families. The name itself is telling that Operation Sindoor. Sindoor means we all lost our husbands. That means our lives. One way I should thank to Modi that we are so innocent people. They saw Modi on us. So Modi also saw, Modi also own us and took this revenge on them. So we are thanks to Modi and also all the 27 families. Our lives all are shattered now.